அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T N P S C Group four counselling typist counselling பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் எந்த டே வரைக்கும், ஓகேங்களா, ஒவ்வொரு கேட்டகரிக்கும் எந்த டே வரைக்கும் ஜாப் பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Typist counselling ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் பிப்ரவரி இருபத்தி நாலு, ஓகேங்களா, இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து மார்ச் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இந்த கவுன்சிலிங் வந்து Typist counselling வந்து நடக்க போகுது. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நைன் டேஸ், ஓகேங்களா, நைன் டேஸ் வந்து கவுன்சிலிங் நடக்குது. லீவ் டேஸை சேர்த்திங்கன்னா ப்ளஸ் ஒரு டூ டேஸ், மொத்தம் லெவன் டேஸ், ஓகேங்களா. ஆனால் கவுன்சிலிங் நடக்கிறது ஒம்பது நாள் நடக்க போகுது. ஸோ எந்த கேட்டகரிக்கு எந்த டே வரைக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து கவுன்சிலிங் நடக்க நடக்க கொஞ்சம் இது மாறுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆனால் ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இப்போ சொல்கிற மாதிரி தான் நடக்க போகுது. நிறைய பேர் இந்த வீடியோக்காக காத்துட்டு இருந்திருப்பீங்க, எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. கவுன்சிலிங் ரொம்ப நெருங்கிருச்சு அப்படின்றதுனால போட வேண்டிய கட்டாயத்துக்கு நான் வந்துட்டேன். கொஞ்சம் பர்சனல் ஒர்க் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால வீடியோ போட முடியாமல் இருந்தது. பட் இதை வந்து கொடுத்தே ஆகணும் அப்படின்றதுக்காக தான் கொடு கொடுக்குறேன். பாருங்கள், general turn B C M B C, general turn B C எம்பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டேஸ் வரைக்கும் கிடைக்கும், ஓகேங்களா. ஜென்ரல் டர்ன் பிசி எம்பிசிக்கு ஃபைவ் டேஸ் முடிகிற வரைக்கும் கிடைக்கும். அதே மாதிரி எஸ்சி கேட்டகரிக்கு ஆறு நாள் முடிகிற வரைக்கும் கிடைக்கும். எஸ்சிஏ கேட்டகரிக்கு ஏழு நாள் முடிகிற வரைக்கும் கிடைக்கும். எஸ்டி BCM கேட்டகரிக்கு எட்டு நாள் முடிகிற வரைக்கும் கிடைக்கும். ஸ்பெஷல் கேட்டகரி, ஸோ இதை பற்றி நான் சொல்கிறேன். ஸ்பெஷல் கேட்டகரி பொதுவாக அதிகம் அதிகமான நபர்கள் இருக்க மாட்டாங்க, ஓகேங்களா. ஸ்பெஷல் கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்பெஷல்னு எதை சொல்கிறேன்னா, எக்ஸ் சர்வீஸ்மேன், டெஸ்டிட் விடோ, அதுக்கப்புறம் ஃபிசிக்கலி சேலஞ்சு பீப்புள், இவங்க எல்லாமே நான் அந்த ஸ்பெஷல் அப்படின்றதுக்குள்ளே நான் கொண்டு வரேன், ஓகேங்களா. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா டைப்பிஸ்ட்டில் டைப்பிங் முடிச்சிருக்கவங்க கண்டிப்பாக டெஸ்டிட் விடோ கேட்டகரியில் நிறைய பேர் இருப்பாங்கங்க, ஓகேங்களா. டெஸ்டிட் விடோ கேட்டகரி பொறுத்த வரைக்கும் டைப்பிங் முடித்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து அவங்களோட கவுன்சிலிங் இந்த நைன்த்து டே நடக்கிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நமக்கு டேட்டாஸ் முழுமையாக கிடைக்கல அப்படின்றதை நான் சொல்லிக்கிறேன். பட் என்னென்னா, எக்ஸ் சர்வீஸ்மேனில் இருக்கிறவங்களோ ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டு இதில் இருக்கிறவங்களோ அதிகமாக டைப்பிங் வந்து பண்ணியிருக்க மாட்டாங்க. பட் முடிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஜாப் வந்து கிடச்சிரும். புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? எக்ஸ் சர்வீஸ்மேன் மோஸ்ட்லி முடிக்க மாட்டாங்க. யாராச்சும் ஒருத்தர் ரெண்டு பேர் மேபி இருக்கலாம், வாய்ப்பு இருக்கலாம்.
ஈஸியாக கிடச்சிரும் அவங்களுக்கு, புரியுதுங்களா? மோஸ்ட்லி எக்ஸ் சர்வீஸ்மேன் பொறுத்த வரைக்கும் ஜூனியர்ஸ்லாம் கிடச்சிரும். சப்போஸ் யாராவது Typist டைப்பிங் வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஒரு சில பேர் மேபி பண்ணியிருக்கலாம். ஸோ என்ன ஆகும் அப்படின்றத நான் சொல்கிறேன் கேளுங்க. எக்ஸ் சர்வீஸ்மேன் கேட்டகரியில் இருக்கக்கூடிய வேக்கன்சியை அந்தந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஜென்ரல் எடுத்துக்கலாம், புரியுதுங்களா? எக்ஸ் சர்வீஸ்மேன் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களோட வேக்கன்சியை வந்து யார் எடுத்துக்கலாம் அப்படின்னா அந்தந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஜென்ரலில் இருக்கவங்க எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில டைம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா எக்ஸ் சர்வீஸ்மேன் கேட்டகரி வேக்கன்சியை அந்தந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய மேல் கேண்டிடேட் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதேமாதிரி டெஸ்டியூட் விடோ கேட்டகரி வந்து அவைலபிளாக இல்லை அப்படின்ற பட்சத்தில் டெஸ்டியூட் விடோ கேட்டகரியில் வேக்கன்சி மீதி இருக்குது, டெஸ்டியூட் விடோ கேட்டகரி வந்து என்ன சொல்கிறது பர்சன்ஸ் இல்லை, ஆனால் வேகன்சி இருக்குன்ற போது அந்தந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய லேடிஸ் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடிலாம் அப்படி நடந்தது. இந்த டைம் என்ன பண்ண போகிறாங்கன்றதை நம்ம வெயிட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒருவேளை இப்படி நடக்கலாம். எக்ஸ் சர்வீஸ்மேன் வேக்கன்சி வந்து ஓகேங்களா, எக்ஸ் சர்வீஸ்மேன் வேக்கன்சி அவைலபிளாக இருக்குது, யாருமே இல்லை, அப்படி யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள முன்னாடியே எடுக்க சொல்லிவிட்டு இந்த எக்ஸ் சர்வீஸ்மேன் கேட்டகரி வேக்கன்சியை மற்ற அந்தந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஜென்ரலுக்கு விட்டு தரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்தந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஜென்ரல் கேண்டிடேட் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் என்னென்னா டெஸ்டியூட் விடோ கேட்டகரியில் கண்டிப்பாக எல்லாமே அவைலபிளாக இருப்பாங்க. கண்டிப்பாக general turn, B C, M B C, S C இந்த கேட்டகரி வரைக்கும் அவைலபிளாக இருக்காங்க இருப்பாங்க. எஸ்சிஏ, எஸ்டி, பிசிஎம் எவ்வளோ பேர் அவைலபிளாக இருக்காங்கன்றதை நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கணும். சப்போஸ் அவைலபிளாகவே இல்லை அப்படின்ற பட்சத்தில் அந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய லேடிஸ்க்கு வாய்ப்பு கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? இதுதான் நடக்க போகுது. சார் அப்படின்னா இந்த ஸ்பெஷல் கேட்டகரியில் இருக்காங்களே, அதாவது பிஹெச் ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டு, அதாவது ஃபிசிக்கலி சேலஞ்சு, அவங்களோட வேக்கன்சியை கொடுப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக டவுட்டு தாங்க. அது பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? அந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய அந்த ஸ்பெஷல் கேட்டகரியில் இருக்கக்கூடிய அந்த ஃபிசிக்கலி சேலஞ்சு ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டு வேக்கன்சியை தூக்கி அந்தந்த கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. அப்படி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப குறைவுங்க. சரி, ஓகேங்க. இப்போ இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹரிசான்டல் ரிசர்வேஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ணதுலேருந்து நிறைய பேர்த்துக்கு சாதகமாக நடக்குது. ஸோ அப்படி பார்க்க போனால் ஜென்ரல் டர்ன், பிசி, எம்பிசி எல்லாமே கிட்டத்தட்ட சேம் கட் ஆஃப் தான் வருது. ஓகேங்களா? எல்லாத்துக்குமே மோஸ்ட்லி சேம் கட் ஆஃப் தான் வருது. குறிப்பாக பிசி எம்பிசிக்கு சேம் கட் ஆஃப் தான். இப்போ என்ன ஆச்சுன்னா ஜென்ரல் டேர்னுக்கும் இது வந்து ஒரு நல்ல வாய்ப்பாக போயிருக்கு. இது வந்து இது வந்து ஒரு நல்ல விஷயமா நான் பார்க்குறேன். ஜென்ரல் டர்னில் இருக்கிறவங்களுக்கும் அந்த பிசி எம்பிசி அளவுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
ஓகேங்களா? இந்த ஹரிசான்டல் ரிசர்வேஷன் அப்படின்றதுனால நிறைய பேருக்கு வந்து சாதகமாக தான் முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ வேக்கன்சி வந்து ஹோல்ட் ஆகிறது இல்லை, ஹோல்டுன்னு ஹோல்ட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ வந்து ஒரு two thousand five hundred vacancy இருக்குன்னா முன்னெல்லாம் ஒரு நூறுலேருந்து ஒரு இரநூறு வேக்கன்சி ஹோல்ட் ஆயிரும். புரியுதுங்களா? ஹோல்டு பண்ணிடுவாங்கன்னு சொல்ல வரல, ஹோல்ட் ஆயிரும். அது ரூல்ஸ் படி பார்த்தீங்கன்னா ஹோல்டு ஆயிரும். ஆனால் இப்போ வந்து அப்படி ஆகிறது இல்லை. ஏன் ஆகிறது இல்லைன்னா ஜென்ரல் கேட்டகிரி, அதாவது இந்த கிட்டத்தட்ட இவங்க மூணு பேத்துக்கும் சேம் கட் ஆஃப் இருக்கிறதுனால வேக்கன்சி ஹோல்ட் ஆகுறது இல்லை. எல்லாத்துக்கும் அந்த வேக்கன்சி அப்போவே முடிச்சுக்கிறாங்க. மோஸ்ட்லி இப்போ செகண்ட் தேர்டு கவுன்சிலிங்னு போடுறதில்ல. மோஸ்ட்லி அந்த அந்த கவுன்சிலிங்லேயே முடிச்சிடுறாங்க. முடிஞ்சு கூடுமான வரைக்கும் பண்ணி முடிச்சிடுறாங்க. ஸோ பாருங்கள், ஜென்ரல் டர்ன் பிசிஎம்பிசிக்கு அஞ்சு நாள், எஸ்சி கேண்டிடேட் ஆறு நாள், எஸ்சிஏ கேண்டிடேட் ஏழு நாள், எஸ்டி BCM கேட்டகரி எட்டு நாள், ஸ்பெஷல் கேட்டகரி அதாவது டெஸ்டிட்யூட் விடோ கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு இந்த நைன்த் டேவில் வந்து ஜாப் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு அனுமானம். இது வந்து நம்ம அப்படின்னு யூகிச்சு வச்சுருக்கோம். இதெல்லாமே சே ஓகேங்களா? இது எல்லாமே சேர்த்து யூகிச்சு வச்சுருக்கோம். இது போக போக மேபி இந்த அஞ்சு நாள் அப்படின்றது அதுக்கு மேலே ஆறாவது நாளில் எவ்வளோ பேருக்கு கிடைக்கிறது, கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். இப்போ நிறைய பேர் என்ன டவுட் கேட்குறீங்கன்னா, சார் ஏற்கனவே டைப்பிஸ்ட்டில் இருக்கிறவங்களாம் நிறைய பேர் ஜூனியர் அசிஸ்டன்ட் எடுத்துட்டாங்களா சார், அப்புறம் டைப்பிஸ்ட்டில் வந்து ஒரு நானூறு ஐநூறு ரேங்க் கிட்டத்தட்ட வித்தியாசம் வருதே சார், அப்போனா இது நீங்கள் சொன்ன ரேங்கை விட நானூறு ஐநூறு கூட போகுமான்னு கேட்குறீங்க. அப்படி போகாது. நான் அதுக்கும் சேர்த்து தான் நான் வந்து கால்குலேஷன் வந்து நம்ம போட்டிருந்தோம். இந்த கம்யூனல் ரேங்க் வரைக்கும் ஜாப் கிடைக்கும்னு போட்டிருந்தோம்ல ஒரு வீடியோ, அந்த வீடியோட லிங்க் டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அது அது நம்ம எப்படி போட்டிருந்தோன்னா, அது இந்த மாதிரி வந்து ஜூனியர் ஸ்டாண்டில் ஒரு ஐநூறு பேர் போயிடுவாங்க, டைப்பிஸ்ட்டில் ஒரு ஐநூறு பேர் வந்து இருப்பாங்க. மொத்தம் ஆயிரம் பேர் இப்போ டைப்பிங்லேயே இருக்காங்க, ஜூனியர்ஸ்லேயும் இருக்காங்கன்னா அந்த பக்கம் ஒரு ஐநூறு பேர் போயிடுவாங்க, இந்த பக்கம் ஐநூறு பேர் போயிடுவாங்க. அதனால தான் ஜூனியர்ஸ்லேயே கால்குலேஷன் கொஞ்சம் அதிகமான ரேங்க் வரைக்கும் போட்டிருப்போம், டைப்பிங்லேயே அதிகமான ரேங்க் வரைக்கும் போட்டிருப்போம். ஸோ அந்த விஷயத்த நிறைய பேர் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க. திருப்பி திருப்பி கேள்வி கேட்குறீங்க, சார் அங்கே ஐநூறு பேர் போயிடுறாங்க, அங்கே நானூறு பேர் போயிடுறாங்க, அங்கே போயிட்டாங்க, அங்கே போயிட்டாங்க, அங்கே போயிட்டாங்க, அங்கே போயிட்டாங்கன்னு ஜூனியர்ஸில் போயிட்டாங்க, அப்போனா எங்களுக்கு பின்னாடி இருக்கவங்களுக்கு கிடைக்குமா கிடைக்குமானா கிடைக்காது. அப்படி கிடைக்காது. ஓகேங்களா? கிடைக்கவே கிடைக்காது. நம்ம போட்ட வரைக்கும் கிடைக்கும். அதுக்கு மேலே போகிற போகிறது அப்படின்றது கவுன்சில் நடக்க நடக்க தான் நமக்கு தெரியும். நான் ஏன்னா அதுக்கும் சேர்த்து தான் கால்குலேஷனை போட்டிருந்தேன். நீங்கள் மற்ற யூடியூப் சேனலில் போய் பாருங்கள், நம்ம போட்ட ரேங்கை விட பிசிக்கு நானூறுலேருந்து ஐநூறு ரேங்க் வந்து கம்யூனல் ரேங்க் கம்மியாக போட்டிருப்பாங்க. எம்பிசிக்கு நம்ம போட்ட ரேங்கை விட ஒரு முந்நூறு ரேங்க் கண் கம்மியாக போட்டிருப்பாங்க.
எஸ்சி கேண்டிடேட்க்கு நம்ம போட்ட ரேங்க்கை விட ஒரு இரநூறு ரேங்க் கம்மியாக போட்டிருப்பாங்க. அப்படி ஒவ்வொரு கேட்டகரிலையும் அவங்க கம்மி கம்மியாக தான் போட்டிருக்காங்க. நம்ம எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நம்ம வந்து ரேங்க் போட்டிருக்கோம். ஸோ நம்ம அதிகமாக போட்டிருக்கோம். எதனால்? ஜூனியர் ஸ்டூடெண்ட்டில் Typist நிறைய பேர் போயிருக்காங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே ஆல்ட்ரேஷன் இப்படி நடக்கும் அப்படின்றத முன்னாடியே யூகிச்சு அனு அதை அப்படியே வந்து நான் என்ன சொல்கிறது, நம்ம அப்படியே வந்து போன டைம் நடந்த கவுன்சிலிங், அதுக்கு முந்தின டைம் நடந்த கவுன்சிலிங், கடந்த ஒரு மூணு TNPSC group four counselling நடந்த அனுபவத்தை வச்சு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், போட்டிருக்கோம். பின்னாடி இவ்வளோ அதிகமாக ஆட்களுக்கு ரேங்க் கிடைக்கும்னு போட்டிருக்கோம். ஆனால் அதையும் விட அதிகமாக எதிர்பார்க்கிறது அது உங்களோட த தவறு. ஓகேங்களா? நம்ம ஆல்ரெடி அதிகமாக தான் போட்டிருக்கோம். ஏன்னா நம்ம நீங்கள் ஜூனியர் ஸ்டூடெண்ட் பார்த்துருப்பீங்க, நம்ம கணிச்சு நம்ம ஒரு நம்ம கணிச்சதை விட ரேங்க் முன்னாடியே முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? கிட்டத்தட்ட பி பிசிலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதாவது நம்ம சேஃப் ஜோன் சொல்லியிருப்போம், அது கிடச்சிருச்சு பிசியில். ஓகேங்களா? சேஃப் ஜோனுன்னு சொல்லிட்டு B C, M B C, general turn, S C, S C A, S T, B C M, special கேட்டகரின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் வந்து ஸ்பெஷல் கேட்டகரியில் மற்ற மற்ற விஷயங்களுக்கு, அதாவது general turn, B C, M B C, S C, S C A, S T, பிசிஎம்க்கு நம்ம சேஃப் ரேங்க்னு சொல்லியிருப்போம். அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடச்சிருச்சு. ஆனால் அந்த சேஃப் ரேங்க்குக்கு மேலே ஒரு குறிப்பிட்ட ரேங்க் வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருப்போம்ல, அதில் நிறைய பேர்த்துக்கு கிடைக்காம போயிருக்கு அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஆனால் சேஃப் ரேங்க் கிடச்சிருக்கு. அதே மாதிரி இங்கே டைப்பிஸ்ட்டுக்கு நம்ம சேஃப் ரேங்க் போட்டிருக்கோம். ஓகேங்களா? சேஃப் ரேங்க்குன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருப்போம் general turn, B C, M B C, S C, S C, S T, பிசிஎம்க்கு அது வரைக்கும் கன்ஃபார்மாக கிடைக்கும். அதுக்கு மேலே இது வரைக்கும் கிடைக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருப்போம்ல, அவங்கெல்லாம் கிடைக்கலாம், கிடைக்காம இருக்கலாம். நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அந்த வீடியோட லிங்க் டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் சேர்த்து பாருங்கள். ஓகேங்களா? ஸோ ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறு பேருங்க. அது பத்தரை மணி பேட்சில் வந்து ஒரு நூற்றம்பது பேர், பதினொன்றரை மணி பேட்சில் ஒரு இரநூத்தம்பது பேர், கிட்டத்தட்ட இப்படி தான் நடந்துகிட்ருக்கு. என்னைக்காவது மாற்றம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, உங்களுக்கு தெரியுது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் இதுக்கு அடுத்த வீடியோ வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி வந்து கண்டென்ட் ரெடி பண்ணியாச்சு. வரிசையாக வந்து டிபார்ட்மெண்ட்டை வந்து நம்ம ரேங்க் வைஸ் வந்து பிரிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த டிபார்ட்மெண்ட், செகண்ட் வந்து இந்த டிபார்ட்மெண்ட் அப்படின்னு இதுக்கு முன்னாடி நடந்த கவுன்சிலிங் அனுபவத்தை வச்சும் என்னோட சில எக்ஸ்பீரியன்ஸை வச்சும் டிபார்ட்மெண்ட்டுக்கு ரேங்க் கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அது கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம், எந்தெந்த டிபார்ட்மெண்ட் எந்தெந்த டே வரைக்கும் எந்தெந்த கேட்டகரிக்கு அவைலபிளாக இருக்க போகுது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அப்படின்னா ஜென்ரல் டர்ன் பிசி எம்பிசிக்கு எவ்வளோ நாள் அவைலபிளாக இருக்கும், எஸ்சி கேண்டிடேட்க்கு எவ்வளோ எவ்வளோ நாள் அவைலபிளாக இருக்கும், எஸ்சிஏக்கு எவ்வளோ நாள் அவைலபிளாக இருக்கும், எஸ்டி பிசிஎம்க்கு எவ்வளோ நாள் அவைலபிளாக இருக்கும் அப்படி அப்படின்றத ஒரு வீடியோவாக நம்ம போட போகிறோம். வெயிட் பண்ணுங்கள். Thank you.